ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளையும் வந்து தம்பிங்க இங்கே பாருங்க, தம்பிங்க வந்து மீன் பிடிக்கிற சொன்னாப்புல, அதனால் வந்து நம்மளும் என்டர்டைன்மெண்ட்டுக்கு மீன் பிடிக்க போகிறோம்.
நண்டு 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 தோபண்ணா தோபரு.
நண்டு இங்கே பாருங்க, இதான் முழுங்கி குச்சி தூண்டி, இதை வச்சு நம்ம பிடிக்க போகிறோம். அப்படியே ஜாலியாக வயல்வெளியில் பக்கத்தில் ஒரு வாக்கியா இருக்குது பாருங்க நண்பர்களே. இதில் நம்ம பசங்க கூட நம்மளும் ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக கிளம்பியாச்சு. இப்போ என்ன மீன் பிடிக்க போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். தம்பி பார்த்தோன்னே மீனை பார்த்தா இறங்கிட்டான் ஆவசத்தில். தம்பி டேலண்டான ஆள், கூக்குறான் பாருங்கள், எப்படி எப்படி கூக்குறான் பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், நம்ம சின்ன குட்டி இறங்கிட்டான் களத்தில். ஆனால் வந்து மீன் மாட்ட போதா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். மீன் பிடிச்சிருவான், பிடிச்சிடுவலப்பா, மாட்டுதான்னு தெரியல. கோத்துட்டான் பாருங்க ஆள். நாக்காம்பூச்சா என்னது இப்போ இது?
அக்கா பூச்சி.
ஆ, நாக்காம்பூச்சி தானே?
ஆ புடிச்சு.
பார்த்தீங்கன்னா தம்பியை வந்து தூண்டி இறக்கிருக்கானோ, என்ன மாட்ட போதுன்னு தெரியல, இழுக்கிற மாதிரி தெரியுது. என்னப்பா கொத்துற மாதிரி தெரியுது? ஆ இழு, என்ன மீன்ப்பா இது? கில்ட்டியா? காட்டு. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். சாப்பிட்லாமாப்பா இது? சாப்பிடலாம். காட்டு, இது என்ன கெளுத்தி?
தூத்து வாயால விடுறீ.
நாட்டு கெளுத்தியா என்ன கெளுத்தியா? கட்டை கெளுத்தி, கட்டை கெளுத்தி. ஆ காட்டு, நீ காட்டு, தூக்கி காட்டு. ஓகே சூப்பர். நண்பர்கள் இந்த மீன் பார்த்துருக்கீங்களா? கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிவிடுங்க. ம்.